ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோன்னா விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் ராகி மாவில் வந்து சூப்பரான இனிப்பு பூர்ணம் வச்ச கொழுக்கட்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியானது, செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இந்த கொழுக்கட்டை வந்து எவ்வளோ நேரம் ஆனாலுமே ரொம்ப சாஃப்டாகவே வந்து இருக்கும். அதுக்கு ஒன்று ரெண்டு டிப்ஸ் இதில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். இது செய்கிறதுக்கு வந்து கொழுக்கட்டை அச்செல்லாம் வந்து தேவையே இல்லைங்க, ஈஸியாக வந்து செய்யலாம். அதுக்கும் வந்து ஒரு சூப்பரான டிப்ஸ் வந்து சொல்லியிருக்கிறேன். எப்பொழுதும் ஒரே மாதிரியாக செய்யாமல் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு ராகி மாவுல இதுமாரி சூப்பராக கொழுக்கட்டை செஞ்சு அசத்துங்க. இது செய்கிறது ரொம்ப ஈஸி தாங்க. இது எப்படி செய்யலாம்னு வந்து வாங்க பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு தேவையானதெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிடலாம். இது நீங்கள் வாழையில இருந்தால் வாழையில கூட வந்து செய்யலாம், அப்படி இல்லைன்னா பூவரச இலையில கூட செய்யலாம். அப்படி ரெண்டுமே இல்லாத பட்சத்தில் இதுமாரி பாலித்தீன் கவர் இருந்தால் இதுமாரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கொழுக்கட்டை செய்கிறதுக்கு இன்றைக்கி நம்ம வந்து அச்சு எதுவுமே வந்து யூஸ் பண்ண போகிறது கிடையாது. அதுக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி கிளாஸோ இல்லாட்டினா இதுமாரி பாத்திரம் இல்லாட்டினா பிளேட்டு எதுவாக இருந்தாலும் வந்து எடுத்துக்கோங்க. சைஸ் எப்படியா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து வச்சு ப்ரெஸ் பண்ணுறது தான், ஃப்ளாட்டாக இருக்கணும், அவ்வளோதான். இப்போ எப்படி செய்யலான்னு வந்து பார்க்கலாம். நான் அதுக்கு வந்து ஒரு கப்பு வந்து ராகி மாவு வந்து எடுத்துருக்கிறேன். இது கடையில் வாங்கின ராகி மாவு தான். அதில் வந்து கொஞ்சமாக சால்ட்டும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் வந்து சேர்த்துருக்கிறேன். நல்லெண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய் கூட வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து நெய்யில் எண்ணெய் வந்து சேர்க்கும் போது இந்த கொழுக்கட்டை ரொம்ப நேரத்துக்கு வந்து சாஃப்டாகவே வந்து இருக்கும். அடுப்பில் வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி நல்லா கொதிக்க வச்சுருக்கிறேன். மாவு பிசைகிறதுக்கு நல்லா கொதிக்கிற தண்ணியை தாங்க வந்து நம்ம சேர்த்து பிசையணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கப்பு ராகி மாவுக்கு கரெக்டாக ஒரு கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். கடையில் வாங்குகிற மாவுக்கும் நம்ம வீட்டில் அரைக்கிற மாவுக்கு மாவுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வந்து இருக்கும். தண்ணி கொஞ்சம் கூட குறைச்சி இழுக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துட்டு தண்ணியோட அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப்பு தண்ணியும் கூட வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டது சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுட்டு, கொஞ்சம் சூடாக இருக்குங்கிறதுனால நம்ம கையால் வச்சு பிசைய முடியாது. இது கொஞ்சம் நேரம் சூடாக ஆறட்டும். அதுக்கப்புறமா நம்ம கையில் கொஞ்சம் நெய்யோ இல்லை எண்ணெயோ சேர்த்து நல்லா சாஃப்டாக மாவு பிசைஞ்சிக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வந்து ரெஸ்ட்லேயே விட்டுடலாம். இந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா நான் பூர்ணமும் வந்து ரெடி பண்ணிட போகிறேன். நான் இன்றைக்கி பூர்ணத்துக்கு வந்து எள்ளும் தேங்காய் மட்டும் வந்து சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வெறும் தேங்காயிலையும் வந்து இந்த பூர்ணம் செய்யல செய்யலாம். அப்படி இல்லைன்னா வெறும் எள், அப்படி இல்லைன்னா வேர்க்கடலை, இது மூணுமே சேர்ந்து வந்து செய்யலாம். உங்களுக்கு எப்படி வந்து பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பூர்ணம் ரெடி பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து அந்த சின்ன கப்பால் பாதி அளவுக்கு வந்து எள் சேர்த்துருக்கிறேன். அதை லைட்டாக வந்து பொரிய விட்டு எடுத்துக்கிட்டேன். அது ஆறட்டும். அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் நம்ம இப்போ வந்து வெல்லத்தை சேர்த்து கரைச்சிக்கலாம். இப்போ ஒரு கப்பு மாவுக்கு அரை கப்பு வெல்லம் கரெக்டாக இருக்கும். ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் தண்ணி மட்டும் சேர்த்து இது வெல்லத்தை வந்து நம்ம அது கரைச்சி எடுத்துப்போம். இது வந்து பாகுபாதெல்லாம் தேவையில்லை. அது வெள்ளம்லாம் கரைஞ்சி ஒரு கொதி வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக வந்து நெய்யில் நீங்கள் எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கப்பு தேங்காய் துருவல் வந்து சேர்த்துருக்கிறேன். அதில் லைட்டாக வாசனை வர அளவுக்கு வறுத்ததுக்கு அப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்கிற எள்ளை வந்து பொடி பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இது கூடவே வந்து சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஏலக்காய் பொடியும் கொஞ்சமாக சால்ட் வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம காய்ச்சி வச்சுருக்கிற, அதாவது கரைச்சி வச்சுருக்கிற அந்த வெல்லத்தை வந்து இது கூட வந்து சேர்த்துக்க வேண்டியதுதான்.
இதை ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு மீடியம் ஹீட்லேயே வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா கெட்டியாக வந்துடும். அதுக்கப்புறம் இதை இறக்கி ஆற வச்சிடலாம். அதுக்குள்ள நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மே மாவும் வந்து ஆறி இருக்கும். இப்போ அதை நம்ம நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு கப்பு ராகி மாவுக்கு ஒரு கப்பு நல்லா கொதிக்கிற தண்ணி கரெக்டாக இருக்கும். நல்லா இதுமாரி சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கையில் ஒட்டாத அளவுக்கு கொஞ்சமாக நெய் வந்து கையில் தடவிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மாவு வந்து சாஃப்டாக இருக்கணுங்க. இது நம்ம ஒரு சின்ன உருண்டையாக எடுத்து நம்ம கையாலே வந்து திரட்டும் போது நல்லா வந்து சுற்றிலும் விரிசல் இல்லாமல் நல்லா ரப்பர் மாரி வந்து வரணும். அதுதான் கரெக்டான பதம். இப்போ நான் பண்ணுற மாரி நீங்கள் இதுமாரி ரவுண்ட் ஷேப்புக்கு பண்ணிவிட்டு இதுமாரி நல்லா வந்து திரட்டிட்டு வரும்போது உள்ளே வந்து நீங்கள் பூர்ணம் வச்சு ஸ்டஃப் பண்ணி கூட நீங்கள் வந்து ரவுண்ட் ஷேப் கொண்டு வந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் இன்னொரு மெத்தடும் வந்து நான் சொல்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா மாவு சாஃப்டாக வந்து பிசைஞ்சிருக்கணும். சுற்றிலும் விரிசல் இல்லாமல் வந்து வரணும். அப்போ தான் வந்து கொழுக்கட்டை வந்து வெந்து வந்தாலுமே விரிசல் இல்லாமல் நல்லாயிருக்கும். இன்னொரு மெத்தட் பார்த்திங்கன்னா இதுமாரி வந்து பாலித்தீன் கவரில் கொஞ்சமாக வந்து நெய் வந்து சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா எண்ணெய் சேர்த்து தடவிக்கிட்டு உங்களுக்கு என்ன சைஸுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவு எடுத்து உருட்டி இதுமாரி ஃப்ளாட்டாக வச்சுட்டு அதுக்கு மேலே இன்னொரு பாலித்தீன் கவர் வச்சு நீங்கள் என்ன கிளாஸ் யூஸ் பண்ணுறீங்களோ இல்லை கிண்ணமோ இல்லை பிளேட்டு யூஸ் பண்ணுறீங்களோ இதுமாரி வந்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே வந்து போதுங்க. அழகான ரவுண்ட் ஷேப் வந்து கிடச்சிரும். அந்த ரவுண்ட் ஷேப்பை எல்லா பக்கமும் ஈவனாக வந்து பார்த்துக்கோங்க. ஒரு பக்கம் மொத்தமாகவும் ஒரு பக்கம் மெலிசாக இல்லாத அளவுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பூர்ணத்தை இதில் நடுவில் வச்சு இதேமாரி வந்து மடக்கிக்க வேண்டியதுதான். இதை நம்ம வாழை இலையில செஞ்சால் கூட இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். வாழை இலையோட சேர்த்து மடித்து நம்ம வந்து வேக வச்சா கூட அந்த வாழை இலையோட ஃப்ளேவர் வந்து நல்லா க வரும். நான் இன்றைக்கி உங்களுக்கு வீடியோக்காக நல்லா வந்து தெரியணுங்கிறதுக்காக நான் அந்த பாலித்தீன் கவரில் வந்து வச்சு செஞ்சு காமிச்சிருக்கிறேன். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்த படின்னு சொல்ல இல்லைங்களா உழக்கு, அதாலேயும் அப்புறம் சின்ன டவராலையும் தான் வந்து நான் செஞ்சு காமிச்சிருக்கிறேன். நீங்களும் இந்தமாரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுக்கு வந்து மெயினாக நம்ம மாவு பிசைறதுல தான் இருக்குது. அந்த மெய் மாவு நம்ம ரெடி பண்ணுறதுல தான் இருக்குது. இந்த டிப்பு வந்து பிகினர்ஸ்க்கெலாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். இதிலே நிறைய அடிக்கடி செஞ்சு பழக்கம் உள்ளவங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு செஞ்சு காமிச்சேன் இல்லைங்களா, கையாலேயே திரட்டும் போது அழகாக ரவுண்ட் ஷேப்புக்கு வரும். நீங்கள் அப்படி கூட வந்து செஞ்சுக்கலாம். இது நீங்கள் வந்து பிடி கொழுக்கட்டை மாரி கூட நீங்கள் பிடிச்சிக்கலாம், இல்லாட்டா நீங்கள் ரவுண்ட் ஷேப்புக்கு கொண்டு வந்துக்கலாம், இல்லை மோதகம் மாரி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் அதுமாரி வந்து செஞ்சு காமிச்சிருக்கிறேன். மோதகம் மாரி செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸி தாங்க. இதுமாரி நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா உள்ளே ஸ்டஃபிங் வச்சுட்டு இப்போ நான் காமிக்கிற மாரி நீங்கள் செஞ்சாலே போதுங்க, ரொம்ப ஈஸி தான். சுற்றிலும் ஒரு நாலஞ்சு இடத்துல இதுமாரி வந்து லைட்டாக மடக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ரவுண்ட் ஷேப் கொண்டு வந்துட்டு மேலே வந்து கோன் மாரி கொண்டு வந்துட்டிங்கனாலே மோதகம் ஷேப் வந்து வந்துடும். இது ப்ளைனாகவும் வந்து செஞ்சுக்கலாம். இல்லை டிசைன் கொடுக்கணும்னா நீங்கள் ஒரு ஸ்பூனால் வச்சு நீங்கள் வந்து சுற்றிலும் வந்து லைட்டாக வந்து லைன் மாரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அந்த ஷேப்க்கு வந்து நல்லா வந்துடும். கையில் உருட்டிட்டு இதுமாரி மேலே வந்து கோன் ஷேப் கொண்டு வரும்போது கொஞ்சம் மாவு எக்ஸ்ட்ரா அதிகமாக இருந்ததுன்னா அதை கொஞ்சம் எடுத்துகிட்டு மீதி வந்து நீங்கள் கோன் ஷேப் கொண்டு வந்துக்கோங்க. மேலே இது ரெடி பண்ணிகிட்ருக்கிற கேப்பில் நான் இட்லி பானையிலும் தண்ணியை வந்து நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கொழுக்கட்டை இதில் சேர்த்துட்டு இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சாலே போதும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி மே மாவு வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் தான் வந்து பிசைஞ்சிருக்கிறோம். அதுலேயும் நல்லா மாவு வெந்திருக்கும்.
சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சாலே வந்து ராகி பூர்ணம் வச்ச கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிடும். ரொம்ப ரொம்ப செய்கிறது ஈஸி தாங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. பார்த்திங்கன்னா மேலே இதுமாரி தொட்டு பார்க்கும்போது அந்த பிசு பிசுப்பு இல்லாமல் வந்து இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம கரெக்டான பதத்துக்கு மாவு பிசைஞ்சிருக்கிறோம். கொழுக்கட்டையும் நல்லா வந்து சாஃப்டாக வந்து வரும். பாருங்கள், கொஞ்சம் கூட விரிசல் இல்லாமல் வந்து வந்திருக்குது. நான் சொன்ன அளவுகளில் வந்து கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இதுமாரி ரொம்ப ஹெல்த்தியாக ராகி மாவில் வந்து கொழுக்கட்டை செஞ்சு அசத்துங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்டும் செய்யுங்க.